காதல் குருஜி பார்ட் 3. சென்னைக்கு வந்த ஒவ்வொரு மனிதனும் முதல்ல தன் பழைய வாழ்க்கையில் அவன் நினச்சி பார்க்கும்போது, ஏழப்பட்ட ஜனங்கள் ஏன் ஏழையாக இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் தங்களையே ஏழை என்று அறிந்து கொள்ளாமலும் தங்களை ஒரு ஐஸ்வர்யவானாய் மாற்ற கொள்ளக்கூடிய வழிகளை தெரிந்து கொள்ளாமல் அவர்களுக்குள்ள இருக்கிற கல்ச்சுரல், அவர்களுக்கு இருக்கிற பழக்க வழக்கங்களால் அவர்கள் ஏழையாகவே இருக்கிறார்கள் என்பதை புரிவதற்கே பெரிய கல்வி தேவை. அதுதான் ஒரு குருஜி சொல்கிறார். அப்போ ஒருவன் அடிமையாக இருக்கும் வரை அவனை அடிமைப்படுத்துவதும், ஒருவன் கேவலமாக இருக்கும் வரை அவனை கேவலப்படுத்துவதும் உலகத்தின் இயற்கை. ஒருவன் ஏழையாய் பிறந்து ஒரு படித்து அதிகாரியாகிவிட்டான், அவனை பார்த்து முன்னாடி மரியாதை செய்வார்கள், பின்னாடி அவன் யார் தெரியுமா, அந்த ஜாதி என்பார்கள், அந்த வேதம் என்பார்கள், அந்த மார்க்கம் என்பார்கள். ஆனால் அவன் படிப்புக்கும் உயர்வுக்கும் மரியாதை கிடைக்கும். மலையாளத்தில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், காசெல்லாம் புல்லடா, அது எனக்கு இல்லடா. ஆமாம், காசும் ஐஸ்வர்யமும் மதிப்பும் இந்த உலகத்தில் புல்லு மாதிரி முளைச்சி கிடக்கு. ஆனால் அது மனிதன் கண்களுக்கு தெரிவதில்லை. அதை தெரிஞ்சுக்கிட்டா அவன் உயர்ந்த இடத்துக்கு வர்றான். ஆமாங்க, ஒரு வீட்டில் அழுக்கான துணி மூட்டைகளும் அழுக்கான கட்டில்களும் அழுக்கான வாழ்க்கையும் இருந்தால், முதல்ல சரியாக குளித்து தலையை க்ளீன் பண்ணாமல் இருந்தால் தலையில் பேன் பிடிக்கும். சரியாக குளித்து உடைய நல்லா துவைச்சி போடாமல் இருந்தால் சொரியாஸ் வரும். சரியாக சாப்பிடாம இருந்தால் அல்சர் வரும். சரியான தூக்காமல் இருந்தால் தலைவலி வரும். இப்படி எல்லாத்துக்குமே ஒரு காரணகர்த்தா இருக்கிற மாதிரி ஏழைங்க ஏழையாக இருப்பதற்கும் சில காரணகர்த்தா இருக்குது. கொசு வந்து கடிக்குதுன்னா கொசு வலையை அடித்து கொசு வலையை கட்டி படுத்தா கொசு வலையிலிருந்து தப்பிச்சுக்கிடலாம். ஆமாங்க, உலகமான வாழ்க்கையில் துன்மார்க்கமான மனிதர்கள் காட்டுக்களை நாகப்பாம்பு, நல்ல பாம்பு, கட்டு உரியன், சுருட்டை, எல்லா வகையான பாம்புகளுமாக தான் மனுஷர்கள் வாழுகிறாங்க. இவர்கள் கண்கள் பற்றக்கூடாதுன்னு தான் திஷ்டி சுற்றுறாங்கன்னு நினைக்கிறான். ஆமாங்க, நீ வாழ்ந்தாலும் உன்னை அழிச்சிருவான், நீ தாழ்ந்தாலும் உன்னை அழிச்சிருவான். இவங்க எல்லாருமே வந்து ஒரு கட்டுவுரியன் பாம்பு, இவன் கடிச்சானா ஸ்பாட்லேயே அவுட்டு. நீ நல்லா படித்தாலும் வெட்டுவான், நீ வாழ்க்கையில் முன்னேற நினைச்சாலும் அழிப்பான், நீ முன்னேற போனாலும் தடுப்பான். இவன்லாம் கட்டுவுரியன் பாம்பை சேர்ந்தவனுங்க. நாகப்பாம்பு இவனுங்க பின்னாடியே இருந்துக்கிட்டு துரோகம் பண்ணுவானுங்க, உங்களை முன்னேறையே கூடாதுன்னு நினைப்பானுங்க. உங்களுக்கு கொடுக்குற உணவுல இருந்து, நீங்கள் நடக்கிற திசையிலேருந்து, நீங்கள் உடுக்கிற திசையிலேருந்து, நீங்கள் காலில் மாட்டுறது செருப்புலேருந்து தடுத்து அதில் சந்தோஷப்படுவானுங்க. இவனுங்கெல்லாம் நாகப்பாம்பு வம்சாவளிகள்.
இந்த உலகம் தோன்ற நாள் முதல் ஒவ்வொரு மனுஷனும் 1 முதல் 100 வயது வாழலாம், இல்லை 120 வாழலாம். 150 தாண்டினா மனிதர்கள் இல்லை. அவன் இருந்தாலும் அவன் வாழ்க்கையை அவனுக்கு வெறுத்து போகும். ஆனால் உலகம் எத்தனையோ ஆண்டுகளாக இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த உலகத்தில் மனுஷன் பிறக்கிறான். குழந்தையாக பிறந்து வளர்ந்துற குழந்தைக்கு ஒரு தொட்டிலில் பார்த்துட்டு இன்னொரு தொட்டு, அது தொட்டிலில் இன்னொரு குழந்தை படுத்தாலும் அதுக்கு அடம் பிடிச்சி அழுகுது. ஏன்னா அது சொத்து சண்டை மாதிரி. வளர்கிற வயசில் அவனுக்கு முட்டாய் வாங்கி கொடுத்தா எனக்கு முட்டாய் வாங்கி கொடுங்க, அவனுக்கு பிஸ்கட் கொடுத்தா எனக்கு பிஸ்கட் கொடுங்க, இல்லை எனக்கு மட்டும் கொடுங்க. இது எல்லா வாழ்விலும் வருது. வாலிப வயசுனா காதலுக்கு சண்டை, வளர்ந்ததுக்கு பிறகு சொத்துக்கு சண்டை. கொஞ்சம் பணம் வந்துன்னா பணம் வந்த திமிரு, கொஞ்சம் ஜாதியில் பிறந்துட்டா ஜாதி வந்த திமிரு. எல்லாத்துலேயும் நல்லவங்க இருக்கிறாங்க. அவங்க கடவுளை விரும்பினவங்க, கடவுளை நேசிக்கிறவங்க, கடவுள் பாதையில் போகிறவங்க யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. அவங்க அவங்க வழியை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. அவங்களால முடிஞ்சது ஜாதி, மதம், வேதம் இதுகள்லாம் பார்க்காம நட்பை வளர்த்து 4 பேருக்கு நன்மை செய்வாங்க. இயேசுவை அறிந்து கொண்டால் யாவருக்கும் நன்மை செய்யுங்கள். இயேசு சொல்கிறாரே, உங்களால் முடிந்தவர்களுக்கும் பிறருக்கு நன்மையை செய்யுங்கள், தீமையை செய்யாதீர்கள். நன்மையை செய்வது தானே வழக்கம். ஆமாங்க, இந்த பார்ட் 3 இதோட முடிய போகிறது. 4 நாலாவது வரும், தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு வாலிபனின் வாழ்க்கை கதை. முடிந்தவளை பாருங்கள். நன்றி, வணக்கம்.